நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம நாட்டில் எல்லா கட்சிகளுமே நிதி வசூல் பண்ணுதுங்க. கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் தேர்தல் பணிகளுக்காகவும் கட்சியினுடைய கட்டமைப்புகளுக்காகவும் கட்சி நிர்வாகத்தினுடைய செலவுகளுக்காகவுமே எல்லா கட்சிகளுமே தொண்டர்களிடத்தில் உங்களால் இயன்றதை கொடுங்க அப்படின்னு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதில் எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல, உலகம் முழுமைக்கும் இதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் பாருங்க, நாம் தமிழர் கட்சி வந்து தன்னுடைய தொண்டர்களிடத்துல, நண்பர்களிடத்துல, அன்பர்களிடத்துல, தம்பிகளிடத்துல நிதி கொண்டு வந்திருக்கியா அப்படின்ட்டு சீமானன் ஒரு வார்த்தை கேட்டால் அது வந்து இணையதளங்களில் வைரலாக பரவுது, ட்ரோல் போடுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, எவ்வளவு அவமரியாதை பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா கட்சியும் தாடா பண்ணுது வெண்ணைகளா அப்படின்னு கேட்டால், ஆ அவங்க பண்ணலாம், நீங்கள் எளிய பிள்ளைகள் இல்லையா, எளிய மக்களுக்கான புரட்சி இல்லையா, அது எப்படி வர்ற தம்பிகள்கிட்ட நிதி கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அப்படி கேட்குற கூட்டத்தில் முக்கியமான கூட்டம் தமிழகத்தில் ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தினுடைய பேர் சிறுத்தை குட்டிகள். சிறுத்தை குட்டிகள் தமிழ்நாட்டில் இருக்குதான்னு கேட்கக்கூடாது, ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து சிறுத்தை குட்டிகள் இருக்குது. சிறுத்தை குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா கழகத்தின் வாசல்லே கரைஞ்சிருக்கிறதுனால பெரும்பாலான நபர்கள் அவர்களை எப்படி கூப்பிடுறாங்கன்னா அன்போடு திமுகவுடைய தலித்தணி பிரிவு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடுறாங்க, அது அவங்களுக்கு வருத்தம் கிடையாது. ஏன்னு கேளுங்களேன். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். இப்போ வந்து உண்மையிலே வசூல் பண்ணாங்களா, வசூல் பண்ணதுக்கு ஆதாரம் ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நம்ம ஆள் டிஜிட்டல் இந்தியா கொண்டாப்லோ. டிஜிட்டல் இந்தியா தம்பி கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணிக்கோ. அதுக்கு அங்கங்கே வாசல்லே ஒட்டி விட்டுருந்தாங்க, போஸ்டர் ஒட்டியிருந்தாங்கன்னா ஸ்கேன் பண்ணிடலாம். சரி, எது எப்படியோ ஆக மொத்தம் தலைவரே நின்று தலைவர் பக்கத்தில் நீ எவ்வளோ போட்டிருக்கிற, டேய் இவன் மகன் இவன் தானடா நீ எவ்வளோடா போட்ட, உன்னை நம்ப முடியாதடா, போட்டிருக்கியா இல்லையா, அங்கே வா போடு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் நின்ன இடத்துல நின்று வசூல் பண்ணிட்டு போயிருக்காப்புல. இந்த விஷயமெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன் இப்போ மட்டும் சொல்லுவாங்க, மாநாடு நடத்திருக்கோம், எங்களுக்கு கூட்டம் இருக்காதா, செலவு இருக்காதா, வந்த தொண்டர்களுக்கு சாப்பாடு போட வேண்டாமா, தண்ணி கொடுக்க வேண்டாமா, ஏதாச்சும் அண்ணன் போக்குவரத்துக்கு வந்து வண்டியில் போகிறதுக்கு டீசல் போட வேண்டாமா, எவ்வளவு இருக்குங்க, என்ன நீங்கள் நீங்கள் மட்டும் உங்கள் அண்ணன் மட்டும் அவ்வளோ பெரிய காரில் போகிறாரு அப்படி இப்படின்னு விமர்சிப்பாங்க. இவங்க வசூல் பண்ணால் அதை மற்றவங்க கேட்கக்கூடாது. ஏன்? அது சனாதானம், சமத்துவம், அது வந்து சம சம சகோதரத்துவம். அது மற்றவங்க பேசுனா, ஆ நீங்கள் எளிய மக்களுக்கான கட்சி இல்லையா, நீங்கள் எப்படி காசு கேட்பீங்க தம்பிக்கிட்ட, எப்படி கேட்கலாம்?
என்னடா ஏன்டா சிறுத்தை குட்டிகளா இந்த பாடுபடுத்துறிய ஊரை? சரி, சிறுத்தை குட்டிகள் இந்த வார்டு ஒரு பக்கம் படுத்திக்கிட்டு இருந்தாலும் சிறுத்தை குட்டிகளுக்கு வழக்கமாக தேர்தலில் ரெண்டு சீட்டு ஒதுக்குவாங்க. இந்த முறை மாநாடை போட்டு அப்படியே நாங்கள் தாவுத்துதேன் தௌலத்துதேன் அப்படின்னு பில்டப் கொடுத்து காமிச்சு தலைவர் மூணு சீட்டு கேட்டிருக்கிறதா ஒரு செய்தி. ஆனால் பாருங்க, இணையதளங்களில் ஒரு லிஸ்ட்டு ஒன்று வெளியாகிட்டு இருக்குது. அந்த லிஸ்ட்டு உண்மையா பொய்யாங்கிறலாம் தெரில. ஏன்னா திமுக வந்து தேர்தல் கூட்டணி இந்த கட்சிகளுடன் கன்ஃபார்ம் பண்ணலை, இந்த கட்சியோட உடன்படிக்கை, இந்த கட்சியோட இந்த கொள்கைக்காக உடன்படிக்கை, இத்தனை சீட்டு அப்படின்னு சொல்லி பேரம் பேசி முடிக்கலை, பெண்களுக்கு எவ்வளவு ஆண்களுக்கு எவ்வளவுன்னு பேசி முடிக்கலை. ஆனாலும் ஒரு ப்ரீ பிளான்ட் லிஸ்ட்டு ஒன்று ரகசிய தகவல் லீக் ஆகிடுச்சுங்க. அந்த ரகசிய தகவலில் நம்ம சிறுத்தை குட்டிக்கு ஒரே ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டுலையும் கழகத்தின் சின்னத்தில் தான் இருக்க வேண்டும் என்பது ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். நம்பலையா நீங்கள்? சைடில் பிக்சர் போட்டிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஒரே சீட்டு தான் கழகத்துக்கு. அதில் கடைசி பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையமும் ஒரு கட்சி இருக்குது, அங்கேயும் ஒரு சீட்டு. மக்கள் நீதி மையம், கமல் ரசிகர்களே உங்களை கழகத்தோடு இணைச்சிட்டாங்க, நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க? உங்களை மதுரவாயில் தொகுதியில் போட்டி போட்ட உங்கள் வேட்பாளர் ஒரு அழகாக யூடியூப்பில் பேசுவாங்களே, அவங்க போய் அந்த கட்சியில் சேர்ந்த பிறகு நீங்கள் உஷாராக இருக்கணும். இன்னமும் நீங்கள் கமலஹாசன் நம்புறீங்கன்னா உங்களை மாதிரி முட்டா புண்ணாக்குகள் எவனும் இல்லை. ம் சரி நம்பிட்டு போங்க. டாக்டர் புகேந்திரன் உங்கள் கட்சியிலேருந்து அங்கே போனார், பொள்ளாச்சியிலேருந்து அவர் எங்கே போனார்? திமுக போனார். உஷாராக இருந்திருக்கணும். உங்கள் கட்சியில் அதிக ஓட்டு வாங்கினதே மூணே பேர் தான். அந்த மூணு பேரில் மூணு பேர் அங்கே போயாச்சு. மிச்சம் இருக்கிற வேட்பாளர்கள்லாம் என்ன பண்ண போறீங்க? புதிய மாற்றத்திற்கான விதை அப்படின்னு ஒரு கட்சி கட்சிக்கு வந்தீங்களே, என்னாச்சு? சிறுத்தை குட்டி இவ்வளோ பெரிய மாநாடு போட்டுச்சே, ஒரு சீட்டு தான். ஆனால் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஒரு சீட்டு தான், கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு ஒரு சீட்டு தான். கூட்டணி காட்டி பலமே காட்டாத காங்கிரஸுக்கு உங்களை விட அதிக சீட்டு. பூரா சுகர் பேஷண்ட்ஸ் காங்கிரஸில் இருக்கவங்க பூரா உங்களோட அதிக சீட்டு கொடுத்துருக்காங்க. சிறுத்தை குட்டிகளுக்கு கோவம் வந்து காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலேருந்து வெளியே வந்தாலும் வரலாம், வருங்க, ஏங்க வந்துடும். அந்த கட்சியில் யாராச்சும் ஒருத்தர் நேர்மையானவங்க இருப்பாங்க. நம்ம அண்ணன் வந்து முன்னாடி காலத்தில் பேசினார் இல்லையா, காங்கிரஸோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம், எங்கள் இனத்தை கொன்றளித்த காங்கிரஸோட இனிமேல் நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னு முன்னாடி திரும்ப அண்ணன் மேடையில் பேசினாரல, அந்த வீடியோ ஏதாவது சிறுத்தை குட்டி உண்மையில பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோங்க. சிறுத்தை குட்டிகள் எல்லாரும் முட்டாள் கிடையாதுல, சில பேருக்கு அறிவு இருக்குல்ல, அவங்க பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நம்மளால தலைவர் அப்படியும் பேசுகிறாப்புல இப்படியும் பேசுகிறாப்புல, காங்கிரஸோட ஒரு சீட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு நம்ம போய் எதுக்கு இவ்வளோ பெரிய கட்சின்னு சொல்லி வெட்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி நாணி நின்று வெளியே வந்துடுவாப்புல. இந்த முறை சிறுத்தை குட்டி பாருங்க வெளியே வந்துடும். ஆனால் அந்த வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் இதை போட்டவனை ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி.
இன்னும் காந்தாரியம்மன் கோவில் சங்கரன் கோவிலில் கட்டலை. பல ஆண்டுகள் பிரச்சனை, காந்தாரியம்மன் கோவில் கட்ட முடியலை. இதெல்லாம் தெரிஞ்சும் சிறுத்தை குட்டிகள் அங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு நம்பிக்கை இல்லை. சிறுத்தை குட்டிகள் வந்து கொஞ்சம் மூளை இருக்கும், யோசிப்பாங்க. எல்லா சிறுத்தை குட்டிகளும் முட்டாள் இல்லை. நான் முட்டாள் சிறுத்தை குட்டிகளை பற்றி சொல்லலை. எழுச்சி தமிழர் திருமா இந்தியாவை காப்பாற்றுவார், ஒரு சீட்டில் அதிபர் ஆயிடுவார் அப்படின்னு நினைக்கிறவங்க நினச்சிட்டு போங்க கழுதைய, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஒரு சீட்டை வாங்கி அதுலேயும் அந்த கட்சி சின்னத்துக்கு சின்னம் இல்லாமல் உதயசூரியன் சின்னத்திலே போட்டி போட்டு அப்படி ஒரு கட்சி தேவையான்னு கேட்குறேன். இதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், திமுகவின் தலித்தணி தான் விசிகான்னு சொல்லுதாங்கன்னு சொன்னேன். அப்போ புரியலை உங்களுக்கு, இப்பவும் உங்களுக்கு புரியலை. சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். இந்த சம்பவத்துக்கு பிறகா விசிகா சிறுத்தை குட்டிகள் நம்மளை கிண்டல், அடுத்தவங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கட்சி தலைவர் எப்படி, நம்ம தலைவர் அப்படி எப்படி பேசியிருக்காரு, நான் வந்து இலங்கைக்கு போகும்போது ராஜபக்சே என்னை பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு நம்மளால் மேடையில் விட்ட புருடாக்கள்லாம் இருக்குது. அதனால் நாம் இனிமேல் அடுத்தவங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும். இல்லைன்னா அடுத்தவனும் நம்மளை திட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தவங்க நம்ம தலைமையை கிண்டல் பண்ணால் நம்ம நாண்டுக்கிட்டு தான் சாகணும் அப்படிங்கிறத அந்த மைனர் குஞ்சுகள், அதர்மங்கள், தமிழ் கேள்விகள் எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் தமிழர் கட்சிங்கிறது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போடுறதுக்கு வேட்பாளர்களை கொண்ட கட்சி. தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இருக்கிறாரு முதல்வர் வேட்பாளருக்கு. கட்சியில் நிறைய பேச்சாளர் இருக்கிறாங்க. எண்ணிக்கிட்டு எண்ணுனா எண்ணிக்கை பத்தாது, அவ்வளவு பேச்சாளர் இருக்கிறாங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாது பிரச்சாரம் பண்றதுக்கு கட்சியில நிர்வாகிகள் இருக்கிறாங்க. சிறுத்தை குட்டிகளுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒருவேளை தனிச்சு இந்த தேர்தல் நின்னா கூட உங்களுக்கு வேட்பாளர் இருக்கிறாங்களா? வேட்பாளர் விடுங்க, உங்க தலைவர் முதல் த தயாரா இருக்காரா நிக்கிறதுக்கு? அப்ப நீங்கெல்லாம் வந்து இருக்கணும். இல்லை நாங்க பெரிய தௌலத்து அப்படின்னா சரி வராது. கழுத்தாமட்டிலே ஓங்கி ஒன்று விடுவாங்க என்னைக்காவது சீமான் தம்பிகள் சிக்கினீங்கன்னா. அன்னைக்கு இருக்குது இந்த புரூட்டஸ் மாதிரியான ஆட்களுக்கு. எப்படி இப்படி இப்படி கேட்டல்லா ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கி கேட்டுன்னு இந்த எம்பி எலெக்ஷனில் போன முறை வாங்கினதோட ஒரு ஓட்டு இப்படி ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கி கேட்டுறோம். நீங்கள் ஒரு சீட்டு ஒரு சீட்டு ஒரு சீட்டு அதிகமாக வாங்கி கேட்டுறா. திமுகவின் சின்னத்தில் நிற்காம உங்களுக்குன்னு தனியாக ஒரு சின்னத்தை உண்டாக்கி அந்த சின்னத்தில் நின்று ஒரே ஒரு சீட்டு ஒரு சீட்டு அதிகம் வாங்கி கேட்டு அந்த சீட்டில் அது எப்படி தனித்தொகுதி இல்லாமல் பொது தொகுதியில் நின்று வென்று காட்டுறத அப்புறம் நின்று காட்டுங்க. அப்புறம் வந்து விசிகனுடைய சிறுத்தை குட்டிகள் சீமான் தம்பிகளை சீண்டி பார்க்கலாம். இந்த வீடியோ யாருக்கு அப்படிங்கிறது பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வெண்ணை வேட்டி மைனரு ஆம்பளை இறந்த பதில் சொல்கிறாடே. நன்றி.